சட்டவிரோதமான பண பரிமாற்ற வழக்குல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 471 நாட்களுக்கும் மேலாக முன்னாள் அமைச்சர் சொல்லலாம், அவர் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து இன்னைக்கு வந்து ஜாமீன்ல வந்து விடுதலை ஆயிருக்காரு. ஸோ இந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த அடிப்படையில வந்து அவர் மீது வழக்கு தொடரப்பட்டது, எதற்காக அவர் வந்து பார்த்தீங்கன்னா 471 நாட்களா வந்து சிறையில இருந்தாரு அப்படின்ற இந்த முழு விவரத்தை நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். செந்தில் பாலாஜி வந்து பாத்தீங்கன்னா 471 நாள் வந்து அவர் சிறையில இருக்கிறதுக்கான முழு காரணத்தையும் நாம தெரிஞ்சுக்கலாம். கடந்த அதிமுக ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா 2011 முதல் 2015 ஆண்டு வரையில வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து அதாவது செந்தில் பாலாஜி வந்து பாத்தீங்கன்னா போக்குவரத்து துறை அமைச்சரா வந்து இருந்தாரு. அப்படி இருக்கும்போது அந்த காலகட்டத்துல போக்குவரத்து துறையில பணி வந்து நிறைய பேருக்கு வாங்கி தரதா சொல்லி வந்து பாத்தீங்கன்னா அதன் மூலியமா இவர் வந்து பணம் வந்து அவங்க கிட்ட இருந்து தவறான முறையில காசு வாங்கினதா சொல்லப்பட்டுச்சு. ஸோ லஞ்சம் கொடுத்ததா சொல்லப்பட்டது. ஸோ போக்குவரத்து துறையில டிரைவர் பணியும் இல்ல கண்டக்டர் வேலையும் இந்த மாதிரி வேலைக்காக வந்து பாத்தீங்கன்னா அந்த வேலையை வந்து வாங்கி தரதுக்காக ஒரு பணம் வாங்கி கொண்டு வேலை தரேன் அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த கேஸ் வந்து பதியப்பட்டது. இந்த கேஸை முத முதலா யார் பதிவு செஞ்சாங்கன்னு கேட்டீங்கன்னா தேவ சகாயம் அப்படின்றவர் தான் பாத்தீங்கன்னா இந்த கேஸை வந்து முத முதலா தொடங்கினாரு. ஸோ இவர் தொடர்ந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இதுல வந்து கிட்டத்தட்ட 40 பேர் வந்து இதுல ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாம இதுல அங்க போக்குவரத்துறைக்கு அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜியோட இவரோட பெயரும் வந்து சேர்க்கப்பட்டுச்சு. ஸோ இப்படிதான் வந்து இந்த கேஸ் வந்து தொடங்க ஆரம்பிச்சுது. ஸோ இதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி தரப்புல வந்து பாத்தீங்கன்னா தன் மீது தொடரப்பட்ட இந்த வழக்கு வந்து பாத்தீங்கன்னா சமரசம் செய்யப்பட்டது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கேஸை வந்து நாங்கள் ஆல்ரெடி பேசி முடிச்சிட்டோம், அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் கொடுத்துட்டோம், இந்த பிரச்சனையே கிடையாது, சமரசமா பேசி முடிச்சாச்சு அப்படின்னு தெரிவிக்கப்பட்டுச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நினைச்சு கேட்டீங்கன்னா இந்த வழக்கை விசாரிச்ச உயர்நீதிமன்றம் என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா 2021ஆம் ஆண்டு ஜூலை 30ஆம் தேதி செந்தில் பாலாஜி மீதான இந்த வழக்கை வந்து பாத்தீங்கன்னா நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு பிறப்பிச்சாங்க. ஸோ இது அப்படியே அமைதியா இந்த வழக்கு வந்து நின்றுச்சு. ஆனா இடையில வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஈடின்னு சொல்ற அமலாக்கத்துறை இந்த வழக்கை கையில் எடுத்தாங்க. ஸோ இந்த வழக்கை அவங்க கையில் எடுத்து கடந்த ஆண்டு மே மாதம் 16ஆம் தேதி பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு வந்து பிறப்பிக்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா ஜூன் மாதம் 13ஆம் தேதி வந்து செந்தில் பாலாஜிக்கு சொந்தமான, அதாவது இப்போ வந்து இந்த ஆட்சியில வந்து இவர் அமைச்சராக தான் இருக்காரு. ஸோ இவர் வந்து செந்தில் பாலாஜிக்கு சொந்தமான எல்லா அலுவலகத்திலையும் எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா தலைமைச் செயலகம் உட்பட எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா சோதனை நடந்தது. ஸோ இந்த சோதனை நடந்து முடிந்த தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா 14ஆம் தேதி சரியா 1:50, அதாவது 2 மணிக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செஞ்சாங்க. ஸோ அப்படி கைது செய்யும் போது செந்தில் பாலாஜி தரப்பு அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு நெஞ்சு வலி ஏற்பட்டுச்சு. இதனால அவரை வந்து மருத்துவமனையில அட்மிட் பண்ணிட்டாங்க. ஸோ மருத்துவமனையில இடி பாதுகாப்புல அவர் இருந்தார். அமலாக்கத்துறை பாதுகாப்பு வந்து அவர் கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ அமலாக்கத்துறை பாதுகாப்புக்கு கீழ் தான் அவர் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவமனையில இருந்தார். ஸோ 16ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா அவரிடம் இருந்த அனைத்து துறைகளையும் வந்து பாத்தீங்கன்னா மற்றவங்களுக்கு மாத்தி கொடுத்தாரு. ஸோ அவர் அந்த துறையிலிருந்து விடுவிச்சாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நினைச்சீங்கன்னா ஜூன் 29ஆம் தேதி வந்து செந்தில் பாலாஜி வந்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்குவதா ஆளுநர் வந்து RN Ravi வந்து பாத்தீங்கன்னா சில அறிவிப்பை வந்து வெளியிட்டாரு. ஸோ சில மணி நேரத்திலே பார்த்தீங்கன்னா அந்த முடிவை நிறுத்தி வைப்பதா வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வந்து அவர் கடிதம் எழுதினாரு. ஸோ இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பதவியிலிருந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்துட்டு இருக்காரு. ஸோ இதுக்கிடையில செந்தில் பாலாஜி வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில இதய கோளாறு காரணமாக அட்மிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவி வந்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனு வந்து தாக்கல் பண்றாங்க. அதாவது ஆட்கொணர்வு மனு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்னுடைய கணவரை வந்து நாங்கள் வந்து எனக்கு மீட்டு தரணும் அப்படின்ற மாதிரி அந்த மனுவில் குறிப்பிட்டு அவங்க வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனுவை தாக்கல் செய்யறாங்க. ஸோ ஜூலை 14ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை விசாரித்த மூன்றாவது நீதிபதி கார்த்திகேயன் அவர் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா மேகலாவின் மனுவை வந்து தள்ளுபடி பண்றாரு. அதாவது செந்தில் பாலாஜியின் மனைவியான மேகலா தாக்கல் செய்த அந்த மனுவை அவர் வந்து கார்த்திகேயன் என்ற வழக்க நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி செஞ்சுட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி சார் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 18ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா புழல் சிறையில வந்து அவரை அடைச்சிட்டாங்க. ஸோ இந்த அவர் புழல் சிறைக்கு போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இலாக்கா இல்லாத அமைச்சராக செந்தில் பாலாஜி நீடிப்பது வந்து பார்த்தீங்கன்னா சரியல்ல அப்படின்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த ரொம்ப முன்னெடுத்தாங்க. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 6ஆம் தேதி, அதாவது உயர்நீதிமன்றம் சொன்ன அந்த டேட் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 6ஆம் தேதி தான் இதை அறிவிக்கிறாங்க. ஸோ ஒரு இலாக்கா இல்லாத ஒரு அமைச்சரா வந்து இவர் தொடர்ந்து நீடிக்க கூடாது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றமே வந்து பாத்தீங்கன்னா இதை முன்னெடுக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 8 மாதத்துக்கு மேலான நிலையில வந்து பாத்தீங்கன்னா கடந்த பிப்ரவரி 12ஆம் தேதி தான் செந்தில் பாலாஜி தனது பதவியை ராஜினாமா வந்து செய்யறாரு. அதாவது அவர் வந்து அமைச்சர் பதவியை வந்து அவர் ராஜினாமா பண்ணிடுறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி 12ஆம் தேதி தான் நடக்குது. ஸோ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கடந்த மார்ச் 18ஆம் தேதி ஜாமீன் கேட்டு உச்ச நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி தரப்பு வந்து பாத்தீங்கன்னா மேல்முறையீடு வந்து செய்யறாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய தருணம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கும் மேலாக வந்து பாத்தீங்கன்னா சிறையில் இருந்த செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனைகளுடன் ஜாமீன் வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த கேஸோட இந்த தன்மையில வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 58 முறை வந்து பாத்தீங்கன்னா அவருடைய காவல் நீட்டிப்பு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட அவர் ஒரு ஆண்டுக்கும் மேலாக, அதாவது 471 நாள், இன்னும் ஒரு 29 நாள் அவர் இருந்தாருன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 500 நாட்களை வந்து கடந்திருப்பாரு. ஸோ 2 வருஷம் கிட்ட ஆயிட்டு இருக்கும் போல அப்படிதான் அது அந்த கணக்கு பார்த்தா அப்படிதான் வருது. ஸோ இவ்வளவு நாளுக்கு வந்து 58 இது வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரியான ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கவே கூடாது அப்படின்றதான் சமூக வலைதளங்கள் மட்டும் இல்லாம அரசியல் தலைவர்கள் முன்னோக்கு இவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் கூட என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இது இந்த கேஸ் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் வந்து இவர் கண்டிப்பா சிறையில இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ நீதிமன்றம் என்ன காரணத்தை முன்வைச்சு இவங்களுக்கு ஜாமீன் கொடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த கேஸ் வந்து இவ்வளவு சீக்கிரம் முடியாது போல. ஸோ இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் இவர் இருக்கணும்னா இன்னும் எத்தனை ஆண்டுகள் வந்து இந்த கேஸ் போயிட்டு இருக்குமோ, டிராவல் பண்ணுமோ, ஸோ அத்தனை ஆண்டுகள் இவர் வந்து உள்ள இருக்கணுமா? ஏன்னா ஒரு குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை கொடுத்து ஒருத்தங்க ஜெயில இருக்கலாம். ஸோ குற்றம் நிரூபிக்கப்படுறதுக்காகவே ஒரு ஆண்டுக்கும் மேலாக ஒரு மனுஷன் ஜெயில வந்து இருக்க முடியாது இல்லைங்களா? ஸோ சிறை தண்டனை கைதியா இருக்க முடியாது. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் இந்த தீர்ப்பை, சிறப்பான தீர்ப்பை வழங்கியிருந்தா தமிழ்நாட்டு மக்களும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் தலைவர்களும் வந்து பாத்தீங்கன்னா இதை ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயமா பார்க்குறாங்க. ஆனா இது ரொம்ப தாமதமாக கிடைச்சது அப்படின்றதுதான் அவங்களுடைய ஒரு நிலைப்பாடா இருக்கு. ஸோ அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இந்த குறிப்பா இந்த விடுதலையான இந்த விஷயத்துல இன்னொரு முக்கியமான சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் விடுதலை பண்ணும்போது அவங்க விதித்த நிபந்தனைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாரத்துல திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை 2 நாள் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து இடி ஆபீஸுக்கே போயிட்டு சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம எந்த நேரத்துல இடி வந்து அவங்கள கூப்பிட்டு விசாரணைக்காக அழைத்தாலும் அதுக்கு வந்து ஒத்துழைப்பு தரணும் அப்படின்ற விஷயம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அவருடைய பாஸ்போர்ட்டை வந்து கோர்ட்ல சமர்ப்பிக்கணும், அதை ஒப்படைச்சிடணும், எங்கேயும் வெளிநாட்டுகளுக்கு போகக்கூடாது அப்படின்றதுக்காக இதை சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி எதுவும் நடக்க வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் சாதாரணமா எல்லாருடைய வழக்கிலும் நடக்கிற ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. ஸோ இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வேற எந்த விதமான தீர்ப்பும் வந்து அந்த தீர்ப்புல வந்து சொல்லலை. ஸோ அதனால கண்டிப்பா மீண்டும் வந்து இவர் வந்து அமைச்சர் ஆகிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லைன்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. ஏன்னா இந்த தீர்ப்பு அது மாதிரி தான் இருக்கு. ஸோ உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொன்ன அந்த தீர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தாது அப்படின்றதுதான் அரசியல் இருக்கக்கூடிய எல்லா தரவும் சொல்லக்கூடிய ஒரு முக்கிய விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா இவரு மின்சார வாரியத்துறைக்கு அமைச்சராக வருவார்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த நிலையில வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரதமரை சந்திக்கிறதுக்காக டெல்லி பயணம் போயிருக்காரு. ஸோ கண்டிப்பா அவர் வந்ததுக்கு அப்புறம் இவங்க கண்டிப்பா செந்தில் பாலாஜியை மீட் பண்ணுவாங்க. ஸோ மீண்டும் வந்து இவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்க வாய்ப்பு இருக்கிறதா தான் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த செந்தில் பாலாஜியோட இந்த டிராவல், இந்த கேஸோட டிராவல் வந்து உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும். ஸோ எதன் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டார், எப்படி வந்து அவர் ஜாமீன்ல விடுதலை ஆயிருக்கார், என்ன கண்டிஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க அப்படின்ற தகவல் நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஸோ கண்டிப்பா இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. இது சம்பந்தமான அனைத்து தகவலும் அவங்களுக்கும் தெரிய வரும். அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இதே போல ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.